உள்ளூர் செய்திகளை உலகளவில் தெரிந்து கொள்ள எங்களோடு இணைந்திருங்கள் my Velicham TV.
அனைவரையும் அரவணைக்கும் பாஸ் கட்சி என்று டத்தோ பன்னீர்செல்வம் கூறினார். இன ஐக்கிய ஒற்றுமை அடிப்படையில் பாஸ் கட்சி ஏற்பாடு செய்த நாம் நண்பர்கள் எனும் நிகழ்ச்சியை கடந்த பன்னிரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நாள் செமினி பாஸ் கட்சி மக்கள் சேவை மையம் ஏற்பாடு செய்தது. நம் நாட்டில் பல்வேறு இனங்கள் மற்றும் பாரம்பரியங்களுக்கும் ஒற்றுமைக்கும் இடமளிக்கும் திட்டமாகும். இவை மற்ற இனங்கள் மீதிலான பாஸ் கட்சியின் வெளிப்படைத்தன்மையையும் உள்ளடக்கிய புறந்துணர்வையும் எடுத்துக்காட்டுகிறது. உலுலங்கட்டின் டிஹெச்பிபி தலைவரும் சிலாங்கூர் மாநில பாஸ் கட்சியின் துணைத் தலைவருமான டத்தோ டாக்டர் பன்னீர்செல்வம் தலைமையில் நாற்பது குடும்பங்களைச் சேர்ந்த மக்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டது பாஸின் முன்னுரிமையாக மாறி வருவதற்கு ஒரு அடையாளம் என்றார். உலுலங்கட்டின் உறுப்பினர்கள் ஜனவரி பதினான்காம் நாள் செவ்வாய்க்கிழமை தைப்பொங்கல் பண்டிகையை வரவேற்கும் வகையில் அவர்களுடன் இணைந்து அவர்களுக்கு பொங்கல் பானைகள், இனிப்புகள், பால் பொங்கல் வைப்பதற்கு தேவையான அரிசி மற்ற பொருட்களையும் வழங்கியதாகவும், பாஸ் கட்சி நமது பாரம்பரிய கலாச்சார மரபினை மதிக்கிறது என்பதற்கு இதுவே சிறந்த சான்றாக விளங்குவதாகவும் டத்தோ டாக்டர் பன்னீர்செல்வம் கூறினார்.
Facebook, Twitter, TikTok, இன்ஸ்டாவில் இணைய மறவாதீர்கள். My news, my media, my Velicham T V.